தீர்க்கப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு முறைகளும் கட்டம் கட்டமாக தீர்க்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்தின் சட்ட விதிகள் ஒரு அரசாங்க திணைக்களத்தில் எப்படி கையாளலாம் என்று. இதுவரைக்கும் நீங்கள் இதுவரைக்கும் எங்கள்கிட்ட எந்தவித வாயால் சொல்லி எங்கள் அரசாங்கம் ஒன்று கேட்க போகிறதும் இல்லை. அது கட்டமைப்பு எங்களுடைய எழுத்து மூலம் ஒரு ஆவணம் கூட எங்களுக்கு தரல. எழுத்து மூலம் நானும் இந்த ஊர் தான் இருந்தோம், நானாக இருந்தாலும் அதை எழுத்து மூல ஆவணத்தோட கொண்டு வந்து அது பிரதேச சபையிலே ஒவ்வொரு மாதாந்த கூட்டத்தொடரில் போட்டு அதை ஒரு ஆள் முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சு அதை செய்யணும். இருந்தும் நாங்கள் ஏகமனதாக எடுக்கப்பட்டது மன்மத நெறிப்பற்றி பிரதேச சபையிலே 12 நூலகங்களும் எங்களுடைய பிரதேச சபைக்கு சொந்தமான நூலகங்கள் சரியான முறையில் கட்டமைப்போடும் அங்கே இருக்கிற கட்டிடங்கள் அனைத்தும் சரியான முறையில் வசதிகளை செய்து கொடுப்பது ஏகமனதாக தீர்மானம் எடுத்திருக்கோம். அந்த தீர்மானத்துக்கு அமைய உங்களுக்கு தெரியும், களுவாஞ்சிக்குடியில் மட்டும் நாங்கள் 140 மில்லியன் எந்த இலங்கையிலேயே எந்த ஒரு பிரதேச சபையும் செய்யாத ஒரு அபிவிருத்தியை இந்த மன்மத நெறிப்பற்றில் இந்த அரசாங்கம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 50 மில்லியன் ஒதுக்கப்பட்டது. 50 மில்லியன் இந்த அரசாங்கம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு. இந்த பிரதேச சபை குருக்கமணந்து துறைநீலாவணை வரைக்கும் இருக்கின்ற மக்களுக்காக நாங்கள் 140 மில்லியன் ஒதுக்கியிருந்தோம். அந்த 140 மில்லியன்ல எங்களோட களுவாஞ்சிக்குடிக்கு 51 மில்லியன், 51 மில்லியன் 5 கோடியே 10 லட்சம் ஒவ்வொரு ஊர்லேயும் மேலே நடந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக எங்களுடைய களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தைக்கு 28 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற கிழமை அதை நாங்கள் அந்த வேலைகளை ஆரம்பிக்க இருக்கிறோம். இரண்டாவதாக கடற்கரை வீதியிலே ரயிலை அது உங்களுக்கு 10 மில்லியன், 9.8 கிட்டத்தட்ட 10 மில்லியனுக்கு அந்த வேலைகள் ஆரம்பித்து முடிவும் தருவாயில் இருக்கிறது. மூன்றாவது பிள்ளையார் கோயில் வடிகால் 2 மில்லியன், திலானை வீதி வடிகால் 2 மில்லியன், சக்கரத்தார் வீதி புனரமைக்கப்பட்டு முற்றாக முடிவும் தருவாயில் இருக்கிறது, அது 2 மில்லியன், அன்பு வீதி களுவாஞ்சியில் இருக்கிற அன்பு வீதி கிட்டத்தட்ட இப்போ கடைசியாக உங்களுக்கு தெரியும் மணல் ரோடு நாமதன்புரம் குறுக்கு வீதியிலே அதுக்கு ஒரு 2 மில்லியன் அந்த ரயினேஜை முற்று முழுதாக கட்டமைப்பு சரியான முறையில் இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு 10 மில்லியன் 6 மில்லியன் ஒவ்வொரு வேலைகளும் சரியான முறையில் நடந்துக்கப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பிரதேச சபையாக இருந்தாலும் எந்தவித கட்சி பேதங்களும் இல்லாமல் இந்த பிரதேச சபை இலங்கையில் ஒரு முதலாவது பிரதேச சபையாக கொண்டு வரணும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரே குடை கீழே பயணிக்க வேண்டும் என்றுதான். அதில் களுவாஞ்சிக்குடி மட்டும் விதிவிலக்கு இல்லை. இனி வரும் காலங்களில் எங்களுக்கு தெரியும், எப்படி நம்ம வீடு இருக்கிற சின்னத்தை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அரசியல் ரீதியில் நான் இது தனிப்பட்ட பட்டிருப்பு தொகுதி. இந்த பட்டிருப்பு தொகுதியில் எங்களுடைய கௌரவ மட்டக்களப்பு மாவட்டத்து தலைவர் கௌரவ சாணக்கியன் ஐயா சொல்லியிருக்கிறார் வேண்டாம், உடனடியாக உங்களுடைய எந்த மன்மத நெறி பற்றி இருக்கிற அனைத்து கிராமங்களுக்கும் சரியான முறையில் பொருளாதாரம் ஏதாவது இருந்தாலும் அனைத்து வீதிகள் புனரமைப்பாக இருந்தாலும் அனைத்து ஊருக்கும் சரியான முறையில் பகிர்ந்தளிக்க வேண்டும். நாங்கள் 2025 ஆறாம் மாதம் 12ஆம் தேதி இந்த மன்மத நெறி பற்றி.
நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. ஏதாவது ஒரு பிரதேசம் வீதியிலோ ஏதாவது அபிவிருத்தி நடக்கல. இதற்கு அப்பால் இதை தாண்டி சில சில கட்டங்களை, சில சில இறுக்கமான முடிவுகளை நான் எடுத்தேன்னா, அந்த இறுக்கமான முடிவுகளில் சில சில எனக்கு வாக்களித்த மக்களும் எனக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து எனக்கு வாக்களிக்க சில சில பேரை என்னோட பொருட்கத்தான் இருக்கிற நான் ஒன்றுமே செய்யலாம். 100 பேர் வாழணும்னா ஒரு ஆள் 2 பேரை இழக்கத்தான் செய்ய வேண்டும். அவர்களை நான் ஒன்றுமே செய்ய இறுக்கமான முடிவுகள் எடுத்தேன்னா அந்த இறுக்கமான முடிவுகளில் சில சில கசப்பான பிரச்சனைகள் கட்சி ரீதியாக கட்சியிலேயே பாரிய எப்படி நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டோம், தமிழரசு கட்சி உங்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறாங்க, உங்களை நம்பி நீங்கள் இப்போ எப்படி வினோ கொண்டு வருகிற திட்டங்கள் எல்லாம் ஒரு பாரிய கசப்பான திட்டங்கள் என்றால் நாங்கள் இல்லை, அது சரியான திட்டம். ஏழை பணக்காரன் என்று இல்லாமல் அனைவருக்கும் சரியான முறையில் இந்த கல்வி போக வேண்டும். அந்த கல்வி திட்டங்கள் சரியான முறையில் நான் இங்கே இருக்கிற தனியார் கல்வி நிலையங்களுக்கு ஒரு சாதாரணமான கட்டணத்தை அறவழைத்தான் சொன்னான். சாதாரணமான கட்டணத்தை அறவுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த கல்வியை வைத்து எந்த வித கொடுப்பனவும் இல்லாம ஒரு குறைஞ்சது ஓயிலுக்கு கீழே இருக்கிற மாணவர்களுக்கு 50 ரூபா, ஏழு மாணவர்களுக்கு 100 ரூபா. இது பெரிய விடயமே இல்லை. இந்த பங்களிப்பை என்னுடைய மக்களுக்கு இந்த ஆசிரியர்கள் செய்யாவிட்டால் அனைத்து கல்வி நிலையங்களும் மூடப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் சரியான முறையில் எங்களோட பாதையில எங்களோட சேர்ந்து நடப்பா இருந்தால் நான் இப்படி சொல்றேன், ஒரு பிரச்சனை எல்லா பேரையும் சேர்ந்து எல்லா இடத்துலையும் சரியான முறையில் இந்த கட்டமைப்பை கொண்டு வந்துடான். என்ன காரணம்னா இந்த மன்மத நெறிப்பல்ல எந்தவித வியாபார சான்றிதழ் கொடுக்குறாங்க என்னுடைய கையொப்பம் மட்டும்தான் அதை செய்யணும். அப்படி இல்லாட்டி அனைத்து மூடப்படும். சரியான முறையில் ஒரு மாணவர்களுக்கு எந்தவித சரியான முறையில் வழிநடத்தல்கள் அந்த தனியார் கல்வி நிலையங்கள் எப்படி பராமரிக்கணும், எப்படி நடத்தணும் என்ற திட்டங்கள் எல்லாம் சரியான எம்ஓ சூடாக நாங்கள் அதை பயன்படுத்தணும். எம்ஓ சூடாக சுகாதார ரீதியில் அது இறுக்கமாக எம்ஓ சூடாக இலங்கை அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு அமைய இந்த தனியார் கல்வியை நாங்களும் இறுக்கமாக இருந்தால் ஒரு 100 அடி இந்த பெரிய போல்ல 100 அடி நீளம் 30 அடி அகலத்தில் குறைஞ்சது நீங்கள் நினைக்கிற ஒரு மாணவர் கல்வி கற்றக்குள்ள 3 அடி 3க்கு 3 அடினா ஒரு மாணவர் கல்வி கற்க வேண்டும். ஒரு மாணவர் கையில் எழுதும் போது மற்ற மாணவர் கையிலே படக்கூடாது. இதுதான் செய்யக்கூடாது. அதே மாதிரி இறுக்கமாக அந்த தனியார் கல்வியை நாங்கள் இருக்கக்கூடாதுன்னா எங்களுடைய கட்டணத்துக்கு சரியான முறையில் அது வரணும், இவ்வளவுதான். அதை தாண்டி என்னுடைய பாரிய திட்டம் எனக்கு ஒன்றுமே இல்லை. நான் எங்களுடைய இலங்கையில் இந்த நிர்வாகங்கள் கட்டமைப்பு கூடுதலாக இருந்தாலும் ஒவ்வொரு நிர்வாகங்களுக்கும் ஒவ்வொரு கட்டமைப்பு இருக்கு. இந்த பிரதேச சபையினால் ஒரு மனிதன் பிறந்து இறக்கும் வரைக்கும் அனைத்து சேவைகளை செய்கிற ஒரு அரச நிறுவனம் வந்து இந்த தனியார் இந்த பிரதேச சபை.
அதை எங்களுடைய கட்டமைப்பு நாங்கள் எங்களுக்கு நாங்களோட காசு கேட்குறோம் இல்லை, எங்களோட பொதுமக்களுக்கு கொஞ்சம் காசை குறைங்க. காசை குறைக்க வேண்டாம், அதை கூட செய்ய நாங்கள் என்ன செய்யறது? அதுக்காக தான் எங்களுடைய இந்த முறை எங்களுடைய பட்ஜெட்டில் 25 மில்லியன் 2 கோடி 50 லட்சம் நாங்கள் போட்டிருக்கிறோம். காரணம், எங்களுடைய மண்மேத நெறி பற்றி குறுக்கமடத்துக்கு துணைவிலான வரைக்கும் 12 பாடசாலைகள், அதில் களுவாஞ்சிலே ஒரு 2 பாடசாலை எடுத்தாங்க. ஒரு பிரச்சனை எங்களுடைய சரஸ்வதி வித்யாலயம் அதில் ஒரு பாடசாலை, அடுத்ததாக பற்றூர் மத்திய மகாவித்யாலய தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியும் அதுவும் ஒரு பாடசாலை. எல்லா இடத்துலையும் 12 பாடசாலைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மாலை 2 மணியிலிருந்து மாலை 7 மணி மட்டும் அனைத்து மாணவர்களுக்கும் எந்தவித கொடுப்பனவும் இல்லை, எந்தவித முற்கொடுப்பனவும் இல்லாமல் அவங்க அந்த அனைத்து ஆசிரியர்களும் இந்த மாணவர் இந்த ஆசிரியர் தான் எனக்காக சரியான முறையில், இவர் தான் சரியான இந்த கல்வியை சரியான முறையில் புகட்டுவார் என்கின்ற அந்த மாணவர்களும் தாய்மார்களுடைய பேச்சுக்காக அமைய அந்த ஆசிரியர்களுக்கு உண்மையாக கொடுப்பனம் கொண்டு கொடுக்கணும். 25 மில்லியன் இருக்குதாங்க. அந்த 25 மில்லியன் நான் இந்த அரசாங்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட பணம் இல்லை. இந்த மண்மேத நெறிப்பது குறுக்கமடம் வந்து துணைநிலாவணை வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட அந்த வரி, நாங்கள் உங்களிடம் இருந்து அறவிடப்பட்ட அந்த வரி தான் உங்களுக்கு அது போகணும். எந்த பிரதேச சபையில் பிரதேச சபையால் இதெல்லாம் செய்யலாமா என்று என்னோட பழைய எங்களோட என்னோட பிரதேச சபையில் பிரதேச சபை உறுப்பினர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாது. கன பிரதேச சபையில தெரியும் குப்பல்றது, கான் வழியாக்குறது, லைட் போடுறதுன்னு தான் கணக்கு பிரதேச உறுப்பினர்களுக்கும் பிரதேச சபைகளுக்கும் தெரியும். ஆனால் அப்படி அது ஏற்கனவே இருக்கிற நாங்கள் இல்லாத காலத்திலையும் இந்த சேவைகளை பிரதேச சபையில் இருக்கிற செயலாளர் ஊடாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. நாங்கள் அங்கே போயிருந்து பிரயோஜனம் இல்லை. அதுக்காகத்தான் இப்போ உடனடியாக கொண்டு வந்த தீர்மானம் சரியான முறையில் தீர்மானம் எடுக்கப்படும். ஒவ்வொரு சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலையும் இல்லை. நாளைய தினம் மன்னிக்கொண்டும் சனிக்கிழமை இந்த போல தான் கிட்ட 2 கட்டமாக 1000 மாணவர்களுக்கு இந்த செமினார் நடக்க இருக்கிறது. எந்தவித கொடுப்பனவும் இல்லை. அவங்களுக்கு என்ன தேவையோ, எங்களுக்கு தேவை என்னன்னா, ஏற்கனவே நீங்கள் இப்போ எத்தனை ஒரு 50 மாணவர்கள் பல்கலைக்கழகம் சென்றால் எனக்கு தேவை 100 பேர் போங்க. அந்த 100 பேருக்கும் ஒவ்வொரு மாதமும் எந்த கட்சி பேதங்கள் இல்லாமல் எந்தவித பணக்காரர்களும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் அவங்களோட வங்கி கணக்கில் 5000 ரூபாய் பணம் விழும். 100 பேர் 5 லட்சம் ஒரு மாதம் விழும். அதுக்கேற்ற அனைத்து தேவை அனைத்து வேலை திட்டங்களும் முடிவடைந்து விட்டது. அதுக்காக நான் இப்போ இந்த மன்மத நெறிப்பில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குழுக்களை நியமிக்க அதே மாதிரி இந்த களுவாஞ்சிக்குடியிலையும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த போலில் தான் ஒரு பாரிய மீட்டிங். அந்த மீட்டிங்கில் எந்தவித கட்சி பேதமும் இல்லை. எந்த களுவாஞ்சிக்குடிக்கு அனைவரையும் கூப்பிடுவேன். எங்களுடைய ஒளிபெருக்கி மூலம் அனைவரையும் கூப்பிட்டு இந்த களுவாஞ்சிக்குடிக்குரிய அபிவிருத்தி குழு கூட்டம், அந்த அபிவிருத்தி குழுவில் ஒரு தலைமை கூட்டத்தை வச்சு அந்த தலைமை கூட்டத்தை கீழே ஒரு எங்களோட களுவாஞ்சிக்குடியில் நிறைய படித்த சமுதாயங்கள் இருக்கு. அதில் 25% பெண்களும் 75% ஆண்களும் 100% இந்த கட்டமைப்புகள் அதை கெசட் பண்ணி பிரதேச சபை கொடுக்கிறது. இந்த பிரதேச சபையால் வருகின்ற திட்டங்கள், இந்த ஊருக்கு என்னென்ன திட்டங்களை வைக்கிறதா இருந்தாலும் அவங்களூடாக அது முன்மொழியப்படும்.
உங்களுடைய 2 மணியிலிருந்து 7 மணி மட்டும் உங்கள்கிட்ட கையளிக்கும். அப்ப அந்த மாணவர்களுக்கு என்ன தேவை? போடப்பட்ட உடுப்பிலிருந்து காலணியில் இருந்து அவங்களுக்கு என்ன தேவை அவ்வளவு கொடுக்கப்படும். அதுக்கு ஒரே ஒரு இந்த மாதாந்த 5000 ரூபாய் கொடுக்கிறது அது உண்மை. அந்த குழுவும் இந்த குழுக்களும் இந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அந்த குழுவினால் போடப்பட்ட இந்த அந்தந்த ஜிஎஸ் அவங்க அதை சர்டி பண்ணி கொடுக்கணும், அது கொடுக்கலாம் பண்றது. இந்த அரசாங்கத்தில் ஒரு எங்கட பணம் நாங்கள் உழைச்சி உங்கள்கிட்ட இருந்து வந்த பணத்தை அது சரியான முறையில் அது வேற இவர் நம்ம நாள் அவர் நமக்கு போர்டு போடலைன்றதெல்லாம் இல்லை. எல்லா பேருக்கும் சரியான முறையில் அந்த ஜிஎஸ் ஊடாக அந்த பணம் வழங்கப்படும். அந்த ஜனவரியிலிருந்து இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. நம்மளுடைய பிரதேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாடசாலைகள்லையும் இப்போ சொல்லி அந்த தேசிய மட்டத்தில் எங்களோட களுவாஞ்சிக்குடி என்ன அறநெறி பாடசாலையால் 8ஆம் தேதி பங்கு பெற்ற முறையை 7ஆம் தேதி நீங்கள் போகணும். நான் எடுத்த ரெண்டாவது தீர்மானம் அங்கே போன உடனே என்னுடைய இதில் கணக்க போன மாதமும் உங்களுடைய ஸ்கூலில் அஞ்சு பொடியனை தேசிய மட்டத்துக்கு எடுபட்ட காசு இல்லை போகிறதுக்கு இந்த பாடசாலையும் கொடுக்கல, வாகனம் கொடுக்கல. அவனை போயிருந்தா வென்றிருக்கலாம். ஆனால் 5 பேரும் போகல. நான் உடனடியாக எடுத்த திட்டம் அது ஒரு கதையும் இல்லை. மன்மத நெறி பள்ளி அனைத்து பாடசாலைகளும் இப்படி அறநெறியில் இருக்கிற பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் எல்லாம் புரியும். நாளை மறுநாள் 7ஆம் தேதி 1 லட்சத்துக்கு மேலாக தான் இருக்கும். அது அந்த அறநெறி பாடசாலையின் தலைவர் அந்த குழாம் என்னட்ட கேட்டுக்கொண்டதுக்கு அமைய எங்களுடைய பிரதேச சபையால் இரண்டாம் கட்டமாக அவங்களுக்கு முழு பணமும் கொடுத்து அந்த வசதி கொடுக்கப்பட்டது. இதே களுவாஞ்சிக்குடிக்கு மட்டும் இல்லை, இது களுவாஞ்சிக்குடிக்கு மட்டும் இல்லை, குறுக்கமடம் வந்து துறையான வரைக்கும் இந்த மாணவர்களுக்கு என்ன தேவையோ கல்வி சம்பந்தப்பட்ட என்னது போக்குவரத்து வசதி, நான் கேட்ட சாப்பாடு செய்ய மாட்டாது. நான் இப்படி சொன்ன உடனே என்னோட இருக்கிறவர்கள் இல்லை அந்த பிள்ளைகளுக்கு நம்ம சாப்பாட்டு வசதி முறையை செஞ்சு கொடுப்போம், உடனே தேசிய ரீதியில் போகிற இது ஃபங்க்ஷன் நான் அப்படி கேட்போம் என்றோடு அவங்களை தொடர்பு கொண்டு கேட்டேன்னா இப்படி என்னோட ஆட்கள் எல்லா வசதியும் செஞ்சாங்க, இல்லை அது தேவையில்லைன்றாங்க. இப்படியான திட்டங்களுக்கு நீங்கள் அனைவரும் சேர வேண்டும். நான் எந்த வீதியில் இருக்கிற முழு பிரச்சனையும் என்ன ரீதியாக இருந்தாலும் பொருளாதார ரீதியில் இருக்கிற முழு பிரச்சனையும் நான் முடிச்சு தருவேன். எங்கட பொறுப்பு, உங்களோட பொறுப்பு. இந்த முறை போன முறை பல்கலைக்கழகங்களோட மன்மத நெறிப்பில் 5 பேர் என்றால் இந்த முறை 50 பேர், அடுத்த முறை 100 பேர், இவ்வளவுதான். நான் வேற ஒன்றும் கேட்கல. பிரச்சனைகள் சரியான முறையில் கையாளலாம். நேரடியாக எழுத்து மூலமோ இல்லை நேரடியாக எங்கிட்ட சொல்லலாம். அனைத்து வசதி அனைத்து வேலை வாய்ப்பும் செய்யப்படும். கடைசியாக சபையாக எடுக்கப்படுற தீர்மானங்களுக்கு எந்த கல்வி நிறுவனமோ அல்லது தனியார் துறைகள் ஏதாவது எங்களுடைய கட்டமைப்பு கீழே நகர்த்தாம அவர்களுடைய நடவடிக்கைகளை எங்களுக்கு மேலான ஓவர்டேக் பண்ணினா முதலாவது வேலை இந்த பிரதேச சபையால இருந்து எங்களுக்கு திண்ம கழிவு அது மட்டும் இல்லை, இந்த பிரதேச சபையால என்னென்ன சேவை வழங்கணும் அவ்வளோத்தை முதலாவது தான். ஒரு கதையும் இல்லை. அவங்கள வரலாறு காணாத உங்களுக்கு தெரியும் திண்ம கழிவு அகற்றுன்றது பெரிய ஆக்க நினைப்பாங்க, பெரிய இவர் குப்பையை போட்டு அங்கே போகலாம். திண்ம ஒரு மனிதன் வாழ்றதுக்கு முக்கியமாக தேவை இந்த சுகாதாரம். இந்த சுகாதாரத்தில் கை வைப்போம். கை வைக்கிறோன்னா நாங்கள் உங்களை உருக்கல. எங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்த எங்களோட மக்களுக்கு சரியான கட்டங்கள் சரியான திட்டங்களை நாங்கள் முன்வைக்கக்கூட எங்களோட மக்களை மீறி நாங்கள் 3 மாத அடுத்த முக்கியமாக எடுப்போம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை டியூட்டரியை துறப்போம், இந்த போயான டைமில் டியூட்டரை துறப்ப வேண்டாம், ஒன்றும் யோசிக்க தேவை. முதலாவது வழக்கு, ரெண்டாவது திண்மக்கழிவு அகற்றல. நீங்கள் என்னன்னாலும் சரி, திண்மக்கழிவு அகற்றும் திட்டம் சரியான அந்த வீட்டில் எந்த இடத்துல எங்களுடைய ஊழியர்கிட்ட சொல்லுவோம். அது நாங்கள் ஒன்றுமே இல்லை. எங்களை நாங்கள் எல்லா வேலையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். எங்களோட கதையை கட்டினாங்க என்ன செய்யணும்? எங்களோட பிரதேச காட்சி விட்டால் இலங்கை கட்ட கட்சியும் கட்ட ஒன்றும் இல்லை. போனா நித்தாட்டினா போறேன், இனி அடுத்த பார்க்க போற மாட்டேன். என்னட்டு ஒரு ஆள் கேட்டாங்க, பேரை கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே ஒவ்வொரு ஊர்லேயும் சரியான திட்டம் இது. இதை எவரால் கொண்டு வரையலாம் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை அறநெறி பாடசாலை எந்த பிள்ளை வேறு வேறு ஊர்கள்னா அறநெறி என்ற கோலம் போடுறா எங்களுக்கு தெரியாது, நிறமுட்டி எப்படி வைக்கிறேன்னு தெரியும். அறநெறி என்றால் வேறு வேறு இடங்கள்லாம் சமயத்தில் அங்கே என்ன பள்ளியில் பாடம் படிக்கிறாங்களோ சைவ பாடம், அதே பாடம் தான் எல்லா இடத்துலையும் திட்டங்கள் நடக்கப்பட்டது. ஆனால் களுவாஞ்சிக்குடியில் சரியான முறையில் அனைத்தும் எங்களுடைய இந்த இந்து எங்களுடைய கலாச்சாரத்தை சரியான முறையில் போடுறது வந்து எங்களுடைய சைவமான சபை. அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஒரு ஆசிரியர்கிட்ட போனாங்க. போனோடனே நான் இப்படி பிரச்சனையாக கிடக்கு, 8 பாடத்துக்கு 3500 எடுக்கு, சரியான பிள்ளை. 6 பாடத்துக்கு இன்னொரு பிள்ளைகிட்ட 2800 ரூபா வாங்குறேன், முற்பணம் வாங்குறேன், எல்லாத்தையும் நித்தாட்டுங்க. நான் சொன்னது 50 ரூபா தான், மணத்தியானத்துக்கு 50 ரூபா வாங்குங்க, ஏழுக்கு ஓயலுக்கு கீழே 50 ரூபா வாங்க, ஏழுன்னா உண்மையில சரி 100 ரூபா வாங்குங்க. அப்படிலாம் செய்யலைன்னா ஒரு கதையே இல்லை. சரி, ஒரே நேரத்தில் எங்களுடைய குழுவோட அங்கே போய் இறங்குறேன். நானும் கிட்ட நான் கூட்டிகிட்டு வந்து அங்கே போய் இறங்கினோடனே அவங்களுடைய ஒரு மாதத்து வருமானத்தை தேடி பார்த்தேன். 1 மில்லியன் 10 லட்சம், 10 லட்சம் ஒரு மாதத்தை இது. அப்போ ஒவ்வொரு வாட்ஸ்அப் குழு இருக்குது, அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஒவ்வொரு இதுலேயும் 40 பிள்ளைகள் 50 பிள்ளைகள் 37 பிள்ளைகளை ஒரு நாள் ரோட்டில் நாங்கள் இப்படியே பயணம் பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். 37 தாய்மாரும் 37 பிள்ளைகளும் ரோட்டில் நிற்குது. அப்போ அதுக்கு முந்தைய எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டாங்க. ஏன் படிக்கலாட்டி காசு கொடுக்காட்டி உனக்கு என்னத்துக்கு, காசுல உனக்கு என்னத்துக்கு இந்த படிப்பு எல்லாத்தையும் விலை வேண்டாம், ரோட்டால் போகிறது உண்மை சம்பவம். வாட்ஸ்அப் அவ்வளவு அவங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்ட் முழுவதும் இருக்குது. நான் சொன்னேன், கௌரவத்தை சரியான முறையில் காப்பாற்றணும், கல்வி விற்கலாது. நீங்கள் நான் சொன்ன திட்டத்தை, நான் சொன்ன எங்களுடைய பிரதேச சபையால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை நீங்கள் சரியான முறையில் கொண்டு போகணும். அப்படி இல்லாட்டி நான் விட மாட்டேன், கூட்டு வரேன். அவர் நான் உடனே அவர் ரெண்டு பேர்கள் இப்போ தான் யோசிக்காங்களா, உனக்கு ஏன் போட் போட்ட, உனக்கு ஏன் போட் போட்டேன்னு கேட்டா கணவன் நீங்கள் தாய்மார்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 20 பிள்ளைகள் இருக்குது, உங்களுக்கு என்ன நான் போட் போட்டு இப்போ நான் யோசிக்காங்க. இவர்கள் போட் போட்டதுக்காக 8 பாடத்துக்கு 3000 வாங்க விடலாம். ஒரு குடும்பத்தில் 2 3 பிள்ளைகள் படிக்கிறாங்க. 3 பிள்ளைகள் படித்தா எவ்வளவு போகுது? இந்த மட்டும் இந்த மற்ற ஏனைய வகுப்புகள் இருக்குது. குறைஞ்சது 3 பிள்ளைகள் 50,000 ரூபா குறைஞ்சது வேணும் இல்லாத. அதுக்கு அப்புறம் அட்மிஷன் ஃபீஸ் 5000 ரூபாய் அட்மிஷன் ஃபீஸ். இவங்களோட அட்மிஷன் ஃபீஸை இப்போ கூட தனியார் கல்வியில் கொண்டு போய் இவரை அட்மிஷன் ஃபீஸை இவங்க கொடுக்குற என்ன சர்டிஃபிகேட்டோ என்ன ஒன்றை கொண்டு எப்படி ஒரு அரசு நிறுவனங்கள்ல தனியார் நிறுவனங்கள்ல நம்ம ஒரு இன்டர்வியூ போகல இவங்களை ஏற்றுக்கொள்வாங்களா? இவங்களை ஏற்றுக்கொள் 5000 வாங்குவாரு, நீ கொடுக்குற ஏதாவது ஒரு துண்டு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டை கொண்டு ஒரு தனியார் நிறுவனங்களோ இந்த அரசு நிறுவனங்கள்ல நீங்கள் வாங்கின எந்த உங்களோட சர்டிஃபிகேட் தாங்கன்னுட்டா இன்னும் இது நான் படிக்க கொடுத்தா வாங்குவாங்களா? கணக்கே எடுக்க மாட்டோம். 5000 இல்லை 50 ரூபா கூட வாங்கினாரு. இது சட்டம், எங்களோட திட்டமும் இதுதான். இதை மீறினா முதலாவது தான் பிரச்சனை. திண்ம கழிவுகள் எடுக்க மாட்டோம், அதுதான் பிரச்சனை. என்னோட பிரச்சனை. இனி கை வைக்காச்சு விடையிலாது. இந்த பாடசாலையில இருக்கிற அதிபர்களுக்கு ஒரு ஆதாரங்களோட என்னட்ட இருக்குது, அனைத்தும் வெளியிடப்படும். அது எந்த பெரிய பிரபலியமான பாடசாலையாக இருந்தாலும் சரி, இந்த கல்வி சமூகத்துக்கு என்ன நெருக்கடி வந்தாலும் அதை நாங்கள் பார்ப்போம். அதுக்கு நம்ம இறங்கணும் எல்லாத்துக்கும். காரணம், இந்த குறுக்கமடம் துறைஞாலை வரைக்கும் இருக்கிற இந்த பாடசாலையின் தலைமைக்கூடத்துக்கு ஒரு வேண்டுகோள். இது சரியான, நான் அப்படித்தானே கொஞ்ச நாளே பார்க்குவேன், ஒரு மன்னிப்பெல்லாம் கேட்குவேன். அது நடைமுறைப்படுத்தாட்டி என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம நேரடியாக அவங்களோட போட்டோவை போடுவேன். நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், முதலாம் ஆண்டு பாடசாலையில முதலாம் ஆண்டு மாணவர்களை சேர்க்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு அதுக்கு ஒரு குழு ஒன்றை சேர்க்கிறாங்க. அந்த குழுவோடு சேர்ந்து அந்த பாடசாலையின் தலைமைத்துவங்களை நான் சேர்ந்து அதில் அந்த குழுவில அந்த பாடசாலையில் எழுதப்பட்ட விதிகள் என்னென்னா திட்டங்கள் அதை சேர்க்கிற அடிப்படையில் அந்த அந்த மாணவனை சேர்க்கிறான்னு பழைய அவர் தாய் தகப்பன் பழைய மாணவர் இருக்கணும். அது சரி, முதலாவது சரி. ரெண்டாவது அந்த ஊரில் இருக்கணும், அவங்க பல ஊரில் இருக்கணும். அப்படி இல்லையா ஒரு வாடகைக்கு இருந்தால் ஒரு 2 வருஷத்துக்கு முந்தைய தொடர்ச்சி ஆயிருக்கணும். அது ஜிஎஸ் கூட உறுதிப்படுத்துவாங்க. எல்லாம் இருந்தும் எல்லாம் இருந்து ஏற்கனவே அரசாங்கம் சொல்லப்படுது, இந்த கௌரவ ஜனாதிபதியால் சொல்லப்படுது, காசு வாங்கக்கூடாது. என்னட்ட எந்த கடிதம் மூலமாக எழுத்து மூலம் கொடுக்கப்பட்ட 2 மாணவர்களிடம் ஒருவரிடம் இந்த களுவாஞ்சிக்குடி மெயின் வீதியில இருக்கிற ஒரு காட்டியாரில் 50,000 ரூபாய் கொடுத்து போட்டு வாங்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரியாது. இரண்டாவது, இந்த களுவாஞ்சிக்குடியில இருக்கிற ஒரு நகைக்கடையில 2 லட்சம் ரூபாய்க்கு தன்னுடைய மாலையை வீடு வச்சு அந்த நிர்வாகத்தை கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த பிள்ளை சேர்க்கிறது. ஆனால் இது அனைத்தும் அங்கு கேட்கப்பட்ட அனைத்து சேர்க்குள்ளர், அதே பழைய மாணவர், அதே எல்லாம் இருக்கு. சேட்டைகள் விட்டா பிரச்சனைகள் எனக்கு ஒன்றுமே இல்லை, அது புதுசே இல்லை, அனைத்தையும் பழி கொண்டு வருவோம். அது எப்படி முதலாம் ஆண்டு மாணவர் எத்தனை பிள்ளை எனக்கு தெரியாது, பிள்ளை அனைத்து எனக்கு தெரியாது, சேர்த்தாச்சு. அப்ப அவர் அந்த பிள்ளையில அப்பா வந்து வெளிநாட்டு ரொமோனியாவில் இருக்கான், ரோமனியா நாட்டில் இருக்காங்க. வந்து இறங்குனாங்க. எனக்காக வேலை செஞ்சாங்க. வந்தா என்னோட கதைக்கே இல்லை. என்னன்னு கேட்டேன், நீ என்ன கதைக்கா இப்படி என்று அவன் 2 மாதத்தை சம்பளம் வரலையாங்க, என்ன தண்ணி கதைக்கா? என் மனைவிக்கு நான் எப்படி புள்ள கொண்டு சேர்த்தாச்சா நம்ம சொன்ன மாதிரி. அவன் சொன்ன கதை, தன் மனைவின போட்ட வீடு வச்சு தான் அந்த 50,000 ரூபாய் அந்த பாடசாலையில் சொல்லப்பட்டிருக்கிறேன்னா நேரடியாக காசு இல்லை. இந்த பிரதான வீதியில இருக்கிற காட்டியார் ஒன்றின பைப்லைன் சாமான் ரெண்டு ஓட்டு அந்த 50,000 காசு விடுபட்டிருக்குது. அந்த 50,000 காசை கொடுத்துட்டு நீங்க போங்க. ஆனா அந்த காசு 50,000 வாங்கப்பட்டிருக்க ஒரு ஆளால் சேட்டைகள் தீர்மானங்கள் ஆறு என்ன வச்சாலும் தெரியா. பள்ளி பாடசாலையில மாதம் மாதம் சம்பளம் தர அரசாங்க ஆசிரியர்களுக்கு எல்லா பேருக்கும் அந்த அந்த பாடசாலைக்கு என்ன தேவை எழுத்து மூலம் அரசாங்கத்தில் கொடுங்க. எங்கட அதையும் ஏழாம் முட்டை எங்கட பிரதேசம் தான் எங்கிட்ட இருக்குது, எங்கட செலவழிக்கலாம். இந்த முறை இதுதான் கடைசி. இது மண்முனை தென்னடியை பற்றி இல்லை இருக்கிற அனைத்து. ஆனால் கொஞ்சம் பிரபலியமான பாடசாலையில் தான் இது கொஞ்சம் கூடுதலாக நடக்குது. அதில் இந்த மாற்றமும் இல்லை. அனைத்தும் வெளிப்படையாக கொண்டு வரும், அனைத்தும் வெளிப்படையாக கொண்டு வரப்படும். இந்த மாணவர்களிடம் இருந்து ஏதாவது ஒரு ரூபா காசு வாங்கினார் அவங்க என்னன்னா அவர் ஏழுமா எல்லா பிரச்சனையும் இருக்கு. அதே நேரத்தில் இந்த களுவாஞ்சியில சரி சரி இந்த களுவாஞ்சியில கேஸுக்கு வந்துட்டு இந்த களுவாஞ்சியில அதே மாணவர்கள் அவங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் குறைவும், அவங்க கேட்கப்பட்ட தேவையான ஆவணங்கள் குறைவாக சரி விட்டாச்சு. அதே 12 மாணவர்களை வெளியிலே வைத்து அதுக்கு அப்பாலே அவங்களோட சேர்க்குள்ளருக்கு மீறி 12 மாணவர்கள் குரோம்பலிலே ஒரு மாணவர் எடுக்கப்பட்டது. அந்த மாணவனால் அவன் தகப்பனால் கொடுக்கப்பட்ட பணம் அது பாரிய லட்சத்திலே இது எல்லாம் இருக்குது.
முனைத்தீவிலே இருந்து எடுக்கப்பட்டது. அந்த 12 மாணவர்களும் வெளியூரில் இருந்து எடுக்கப்பட்டது. இந்த சமூகம் என்னன்னு சொன்னாலும் சரி, அவன் கோபத்தில் காய்க்கிறான், ஆக்கள் எடுக்கல, எல்லாம் பிரச்சனை. கூடுதலான பணம் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த பணங்கள் நான் சரியா உங்களுக்கு தெரியும், எல்லா பிரச்சனையும் கொண்டு வர பிரச்சனை வர எல்லாம் தீர்க்கலாம். ஆக்கள் என்னன்னு கேட்டால் போட் போட மாட்டேன். உங்களோட நீ உயிரோட அடிக்கணுமே. ஜனங்கள் கடங்காரமாக்கி ஒரு பாடசாலையில முதலாம் ஆண்டுக்கு சேர்க்கிறதுக்கு இத்தனை லட்சம் வாங்குற இப்படியான கேட்டா புரோவாத்தை போட்டு சுட்டு ஒவ்வொரு நிகழ்வு எல்லாம் குட்டிய பிரச்சனை. என்னத்தை கேட்கு, நான் அதை செய்வேன் இதை செய்வேன். பாடசாலையில படிக்கிற மாணவனுக்கு சரி, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு மாணவன் இந்த முறை டாக்டர் ஆகிட்டான், மெரிட்ல பாஸ் பண்றாண்டா பாடசாலையில படிப்பிச்ச பாடசாலையில அவன் போட்டோ இருக்கு. அந்த பாடசாலை கௌரவமா அந்த போட்டோ இப்படி நிசாந்தன் என்ற மாணவன் இலங்கையில நடந்த இந்த பரீட்சையில முதலாவது மாணவன், நாங்கள் கௌரவிப்போம். அதே மாணவனை அப்படியே ஸ்கூலால போயிட்டு படிச்சுட்டு வந்தோடனே இன்னொரு டியூட்டர் தனியார் பள்ளியில அதை வேறொரு கோட்டு சூட்டை போட்டு இந்த மாணவனை நாங்கள் தான் படிப்பித்தோம். அப்ப என்னத்துக்கு இந்த மாணவன் ஒழுங்காக அங்க படிச்சானா இல்லை இங்கே படிச்சானா எனக்கு ஒன்றும் முழங்க இல்லை. அடுத்த கட்டம் கொண்டு வாங்க. இந்த மாணவர்களோட புகைப்படங்கள் அனைத்தும் பாடசாலையில் மட்டும்தான் நிறுவப்படும். அவன் காட்சி பொருள் இல்லை. அப்படி என்ன பாடசாலையில் படிக்கல, இல்லாட்டி இந்த தனியார் கல்வியில் படிச்சிருக்கீங்க. ஏதாவது ஒன்று தானே. ஒரு ஆள் ஒரு ஒரு உரை ஒரு ஆளுக்கு ஒரு பேர் தானே, அவரை கொடுத்த பட்டம் ஒன்று தானே. அது நான் எல்லாருக்கும் புரிஞ்சு, நான் படித்தேன் அவன் படித்தேன் அவன் படித்தேன், இதுதானே உண்மை, மாற்றம் இல்லை. அப்படியாக இருந்தால் இவங்க எல்லாமே ஒன்றா கூடணும். இனி அதை தான் கொண்டு வர திட்டத்தை எல்லாம் இந்த எங்கட பிரதேச உறுப்பினர் அனைவரும் அப்படின்னா இப்போ சரி, இந்த விநாயகர் வித்யாலயத்தில் படிக்கும், விநாயகத்தில் படித்து நாங்கள் விநாயகர் வித்யாலயத்தில் ஒரு பிள்ளை உண்மையாக உங்களுக்கு தெரியாதங்கிற மன்மத நெறிப்பள்ளி அந்த காலம் விநாயகர் வித்யாலயம் என்ற அது பொம்பளை பள்ளி விநாயகர் வித்யாலயத்தினால் ஸ்காலர்ஷிப்பில் கூடுதலானவர்கள் பாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் பேர் சரி பாஸ் பண்ணுறாங்க. திரும்ப அவங்கள கொண்டு வந்து விநாயகர் பற்றி இன்னொரு தனியார் பள்ளியில் போடுறது சரியா? அப்போ இங்கே பள்ளியில் படிக்கல முதலாவது. அப்படி இல்லாட்டி தனியார் பள்ளியில் படிக்கிறதுதான் சரி. நீங்க எங்களுக்கு தேவை இந்த பாடசாலையில படிக்கிற நிர்வாகங்கள், பாடசாலை தலைமைத்துவங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த தனியார் கல்வியெல்லாம் சேர்ந்து ஒன்று பாடசாலையை மூட்டி தனியார் கல்வியை வைங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம பாருங்க, அஞ்சரைக்கு நான் விநாயகர் ஒரு எக்ஸாம் பாடசாலையில தனியார் கல்வியில ஒரு ஆசிரியர் 5:30க்கு பிள்ளைகளை கூப்பிடுறாரு. அந்த 35 பிள்ளைகளும் 5:30க்கு போய் அந்த 5:30 6:30 மட்டும் அந்த பிள்ளைகள் போய் படிக்குது ஒரு தனியார் கல்வியில்.
அதுக்கு பிறகு 9 மணிலேருந்து 9:40 மட்டும் அதே மாஸ்டர் இந்த தனியார் கல்வியில 5:30க்கு படிப்பிச்ச அதே சப்ஜெக்டை 9லேருந்து 9:40 மட்டும் படிப்பிக்க. நல்லா பாருங்க, இங்கே படிப்பிச்ச அதே சப்ஜெக்ட் அங்கேயும் படிப்பு எடுப்பது, ஆனால் காசு வாங்கப்படுது இங்கே. அதுக்குள்ள என்னன்னா 5:30க்கு இங்கே வராட்டி அங்கே டியூப் கொடுக்குறோம் இல்லையா? இதெல்லாம் சரியா? இதை கேட்டால் நான் கூட அதில் கொஞ்சம் பேர் ரெண்டு மூணு பேர் படித்தாங்க, கார் லீசிங் எடுக்கிறேன் 1.5 லட்சம் கட்டணும். அவங்களுக்கு அந்த கார் லீசிங் பாருன்னா 5:30க்கு வகுப்பு போடுவாங்க. 5:30க்கு வகுப்பு, 4 மணிக்கு வகுப்பு. அப்படின்னா நீங்கள் எத்தனை மணிக்கு நான் போட்டேன் அந்த மாற்றணும். 50 ரூபா வாங்க, இவ்வளோதான், 50 ரூபா வாங்கு. இதை யாரு தடுத்தாலும் இதை கணவர் எல்லா பேரும் வெளிப்படை சொல்றாங்க. ஒரு 4-5 பேர் வந்து அவங்களுக்கு என்ன, அவங்க படிப்பிக்கிற முழு பேர் எல்லா பிள்ளைகளும் அவங்க காசு வாங்க தானே படிப்பிக்கிற இல்லை. அவங்களுக்கு என்ன இல்லை அப்படி மாற்றமா இருக்கு. இப்போ எலெக்ஷன் கேட்க போறாங்க கொஞ்சம் பேர். அவங்களுக்கு என்ன 20 ரூபா காசை குறைக்க அதை இந்த ஆசிரியர்கள் இந்த கல்வி நிறுவனங்களும் நல்ல வடிவா நீங்கள் ஒரு சரியான முறையில் நீங்கள் சரியான முறையில் யோசிங்க. 20 ரூபா காசு கல்வி வியாபாரிகளோட நான் சண்டை போடுறது பிள்ளையா எனக்காயா கேட்டேன், எனக்காயா கேட்டேன், அதைத்தானே கேட்டேன். நீங்கள் எல்லாம் இல்லை கொஞ்ச நாளைக்கு கொடுங்க, ஒரு 15 நாளைக்கு போகாட்டி லீசிங்காரங்க வந்து பாகத்தை தூக்கிடுவார். இனி எனக்கு இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனை பாருங்க, ஒரு ஆசிரியருக்கு சாதாரண ஒரு 75,000 சம்பளம் வேண்டாம், அவங்க சொத்துக்களுக்கு பாருங்கள். ஆட்டை வாங்குற உங்கள்கிட்ட ஒரு டியூட்டை போட்டு காப்பி அடிக்கிறது சாதாரண ஒரு பேப்பருக்கும் ரெண்டு பக்கம் அடிக்கிறது சாதாரண இல்லை 10 ரூபா முடியும் எங்களுக்கு 150 ரூபா. கோட்டை கல்யாணத்தில் இருந்த ஒரு புள்ள நான் அந்த டைமில் நான் நிற்க, அதுதான் எங்களோட கெங்காக்கள் கடன் முன்னிக்கிறது ஒரு கடன், அதில் 150 ரூபா காசு கொடுக்கலண்டு அந்த பிள்ளைகிட்ட ஆள் டியூட் இல்லை. அந்த டியூட் அங்கே அந்த கடையில் இருந்து எங்களை தெரிஞ்சால்தான் அந்த பிள்ளை காசை கொடுத்தது பூரா அந்த பிள்ளை டியூட் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் சரியான முறையில் பிள்ளை இதெல்லாம் வெளிப்படையாக சொன்னால் நாங்கள் விட்டோம். இதுதான் பிரச்சனை. 4 பேர் தான் இதை இந்த கொண்ட்ரோலில் கொண்டு வராங்க. 4 பேரையும் நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிடுவேன். எனக்கு தேவை நீங்கள் எல்லா பேரும் என்னோட கொள்ளம் சேர்ந்து நான் செய்கிற ஏதாவது பிள்ளையாக இருந்தால், ஏதாவது நான் செய்கிற பிள்ளையாக இருந்தாலும் சரி, என்னட்ட நீங்கள் டெலிஃபோன் மூலமோ நேரடியாகவோ நான் உங்களோட கதை எல்லாத்தையும் கேட்பேன்.
மிந்திக்கால் உள்ள மறைக்குதான் உள்ள.
எதுகளாக இருந்தாலும் நான் இது நான் தனியாக நானே யோசிச்சு தான் செய்வேன். எந்த திட்டங்களும் என்னுடைய திட்டங்கள் அனைத்தும் நானே எனக்கு கிடைக்காத அனைத்தும் என்னுடைய கல்வி செல்வம் இவங்கள் எதிர்காலத்தில் கிடைக்கணும் நான் செஞ்சேன். எந்த மாற்றமும் இல்லை. முழு சும்மா 140 மில்லியன் காசை ஒரு கேபினட் மினிஸ்ட்ரி, ஒரு கேபினட் மினிஸ்டர் செலவழிக்க இல்லாத 140 மில்லியன் 14 கோடியை கொண்டு செலவழிக்கிறேன்டா எப்படி இதுல எத்தனை இது நடக்குதா? ஒரு கொங்குரு வீதி எங்கே அது போட்டு இனி வரும் காலங்கள்ல கூடுதலான நேரம் என்ன பிரச்சனையை கூட சொல்லணுன்றதுக்காக தான் கொஞ்சம் நேரம் எடுத்தேன். இந்த நிகழ்ச்சியில மன்னிச்சு கொண்டு அரை மணி நேரம் பிந்தினது என்னுடைய தாமதம். இரண்டு நிகழ்வுகளில் கலந்து கொண்டபடியாக தான் நான் அரை மணி நேரம் பிந்தினது.
தேவைகள் அனைத்தும் சரியான முறையில் தீர்க்கப்படும். உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டது, நாங்கள் கல்லூரி ஸ்டார்ட் பண்ணால் நீங்கள் ஒவ்வொரு மட்டும்தான் உங்களுக்குரிய அனைத்து வேலைகளும் செய்ய வேண்டும். ரெண்டாவது, இந்த மன்மத 12 பாடசாலை திறக்க போகிறோம். ஆங்கில நெறி பாடசாலை சும்மா இங்கே இருக்கிறாங்க மாதிரி இல்லை, எந்த வித கொடுப்பனவும் இல்லை, எதிர கொடுப்பனவும் இல்லை. பிரதேச சபையார் அதில் எனக்கு என்னுடைய நண்பர்கள் கொஞ்சம் வெளிநாட்டு நண்பர்கள் முழு உதவியை தாரார்கள். நம்மளும் இதை போட்டு இந்த பாடசாலையில் 12 ஆங்கில வகுப்பு, ஆங்கில நேசரி மாணவர்களுக்கு ஆங்கில வகுப்பு உங்களுக்கு சும்மா இல்லாமல் இல்லை, எல்லாம் வெளிநாட்டில் அந்த பாடசாலை எப்படி இருக்குமோ வெளிநாட்டு முறை ப்ரொஜெக்டர் மூலம் பிள்ளைகளுக்கு என்ன தெரியும் அதெல்லாம் செஞ்சு கொடுக்கும். அதுலேயும் பிள்ளைகளை.